மூர்த்தி கண்ணன்.
மூர்த்தி கண்ணன்.
ஆ,
இது நம்ம பாண்டியராசா கோயில்.
பாண்டியராஜா திருக்கோயில் பூசாரி தர்மகர்த்தா.
ஆ சரியா. இந்த இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கட்டளை பண்ணுதாங்களா இந்த, அது எப்படி வருஷப்படியாக கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
ஆமாம், வருஷப்படி மொதல் அவதாரம் ஈஸ்வரன்.
ஈஸ்வரன்.
ஆமாம், அவருக்கு ஒரு ஈஸ்வரன் ஒரு அவதாரத்தில் முடிஞ்சது அவருக்கு.
முடிஞ்சது. ஆ.
அவர் அப்புறம் வந்து தர்மர்.
தர்மர்.
பஞ்சபாண்டவர் 5 பேரில் தர்மர் வரார்.
ஆ.
தர்மர் மொத ஈஸ்வரன் அவதாரம் எடுப்பார்.
ஆ.
ரெண்டாவது வந்து பார்ட்னர் பீஷ்மர்.
பாட்டா சரி.
பீஷ்மர் தான் மகாபாரதம் எல்லாத்துக்குமே மூத்தாள்.
மூத்தாள்.
கல்யாணமே முடிக்காமல்,
முடிக்க பிரம்மச்சாரியா.
அந்த பஞ்சபாண்டவர் கௌரவர்களையும் காப்பாற்றி சின்னதுலேருந்தே காப்பாற்றி கொண்டு வந்தவர்.
ஆ.
அவர் அவதாரம் ஒன்று.
ஆ.
அப்புறம் வந்து இவங்க கடைசியில் எல்லாரும் போர்கள்லாம் முடிஞ்சு போனதுக்கப்புறம் அங்கே மேலோகத்துக்கு போன உடனே அவர் வந்து நாராயணன் ஆயிடுறார்.
ஆ.
நாராயண அவதாரம் ஒன்று.
சரி.
3. அப்புறம் கடைசியில் 5 பேரும் நாங்கள் 5 அண்ணன் தம்பி 5 பேரும் பஞ்சபாண்டவர் கடைசி அவதாரம் தர்ம அவதாரமாக போகிறேன். தர்மம்.
ஓ ஆ. அதுக்கப்புறம் தான் அந்த 25 பேர் சேர்ந்து இப்போ சாமியாக வரையில
ஆமாம், அவங்கெல்லாம் முன்னால் போவாங்க, நான் கடைசியில் போவேன்.
கடைசி.
அவதாரம் கிருஷ்ணர்,
ஆ. ஆ. எல்லாருமே வருஷப்படியாக போவியா?
கிருஷ்ணர், துரோணர், மந்திரி, ரெண்டு சைடு 2 மந்திரி, துச்சாதனன்.
ஆ. அது ஆ சரி சரி. ஆ, இந்த போருக்கு போகும்போது தான் அந்த தலையில் தலப்பா கணக்கு வச்சுருக்கிறது.
ஆமாம், இல்லை அது வந்து நாங்கள் வந்து போரெல்லாம் முடிஞ்சு நடக்கிறது விழா கொண்டாடுது.
அந்த கேடை நடக்கிற அந்த விழா கொண்டாடுதியே.
எல்லாம் முடிஞ்சு வெற்றி பெற்று அந்த விழா கொண்டாடுது.
ஆ போர். சரி சரி சரி. ஓகே.
போர்க்களங்கிறது கிடா தான் போர்க்களம்.
ஆ சரி.
கிடா வெட்டுதாங்கல்ல, இதுதான் போர்க்களம்.
ஆ. போர்க்களம்.
அங்கே அர்ஜுனனும் கர்ணன் தானே, கர்ணன் தானே போர் பயங்கரம் பண்ணாங்க.
ஆ, அர்ஜுனன் கர்ணன் தான். ஆமாம்.
அதனால் அவங்க ரத்த பலி கொடுக்கணுங்கிறாங்க. கிடா கிடா போடுறாங்க.
ஆ சரி சரி.
வேற கேளுங்க.
ஆ, அடுத்தது வந்துயா இப்போ நம்ம தெய்வம் வந்து பாண்டியராசா கோயில் ஒரு உலகம் முழுக்கும்.
கட்டிக்கிறது அப்போ தான் அந்த இதுக்கு இது.